சமூக நலனை அக்கறை கொண்ட ஒரு நடிகர் நீங்கள். இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தை எப்படி பார்க்குறீங்க? ஒரு நடிகரா, ஒரு ஒரு தேசியவாதியா, இல்லை ஒரு தமிழ்நாட்டோட ஒரு குடிமகனா எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மல்டிப்ளெக்ஸில் நீங்கள் எப்படி ஆறு பேர் ஏழு பேர் ஏழு படம் பார்க்குறீங்களோ, முன்னாடியெல்லாம் ஒரு தியேட்டர் இருந்தது, அதுக்கப்புறம் ரெண்டு தியேட்டர் இருக்கும். சங்கம்லேயே மூணு, சங்கம் தியேட்டர்னு ஒன்று இருக்குது, தேவி தியேட்டர் இருக்குது, அதில் மூணு தியேட்டர் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளெக்ஸில் வந்து எட்டு எட்டு படங்கள் ஓடும். அந்த மாதிரி பட்டியல் வந்து பெருசாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், அது கன்ஃபார்ம். ஸோ அவங்கவுங்க ஒரே ஒரு விஷயந்தான், என்னைக்கு வந்து எண்பது எண்பதுலேருந்து எண்பத்து இப்போது நாங்கள்லாம் ஜெயிச்சது நடிகர் சங்கத்தில் ஏன்னா வரலாறு காணாத ஒரு டேர்ன் அவுட். அதாவது வீல் சேரில் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். வீல் சேரில் வந்து கண்ணு தெரியாது அவருக்கு. நான் வந்து நானும் கார்த்திக் கா கையை பிடிச்ச ஐயா, என் பேர் Vishal ஐயா, ஐயா என் பேர் கார்த்திகன். ஆ நான் வா என்னை வாழ்த்துறாங்க. வாழ்த்துட்டு ஐயா நான் சொல்லவே தேவையில்ல, கூட ஹெல்ப் யாரும் இருந்தாங்க, அந்த பேம்ப்ளெட் இதுக்கு தான் நான் ஓட்டு போட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சில பேர் கை தாங்கி வந்தாங்க. Eighty five percent vote voting percentage. அதனால் வந்து ஏன்னா இந்த பசங்க வரணும், ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, நல்லது நடக்கும் நம்மளுக்கு எல்லாருக்கும் அப்படின்னு கை வந்தாங்க பாருங்களேன். அப்படி நடக்கணும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில். நீங்கள் வீட்டில் உட்காந்து இப்போ என்ன வெயில் அந்த லைனில் நிற்கணும், ஓட்டு அடுத்த வருஷம் அப்புறம் பார்த்துக்கலாம், அப்படியெல்லாம் இருக்கவே கூடாது. ஏ அதுவும் நான் சொல்கிற சில பகுதியில் வந்து என்றைக்குமே ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் தாண்டி போனதே கிடையாது. அண்ணா நகரெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ அந்த வகையில் ஒரு eighty to ninety percent turn out வந்துச்சுன்னா அவங்க வரலாறு வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு லீடர் வர போகிறாப்புல சிஎம் கேண்டிடேட்டாக அவங்க அவங்க சார்ந்த அந்த ப கட்சி சார்ந்த நபர்கள் எல்லாரும் வரும்போது நல்லது நடக்கும். நாங்கள் கேட்குறது என்ன, அடிப்படை வசதிகள் தானே.
இல்லை, தமிழ்நாட்டுக்கு சிங்கிள் தேட்டர் நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, Multiplex தான் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, சிங்கிளும் Multiplex நல்லது தான். ஏன்னா மல்டிப்ளெக்ஸில் வந்து அவங்களோட சாய்ஸ் இருக்கும். மலையாளம் இருக்கும், கன்னடா இருக்கும், தமிழ் இருக்கும், ஹிந்தி இருக்கும். அவங்களோட சாய்ஸ், அவங்க என்ன வேணாலும் பா பார்த்துக்கலாம். இப்போ இது இங்கிட்ட தியேட்டர் சிங்கிள் தியேட்டர்னா என்ன ஒன்றா அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இப்போ எல்லா இடத்துலையும் take diversion take diversion take diversion இருக்குது. அதெல்லாம் தாண்டி ஒரு தியேட்டருக்கு போய் அங்கிட்ட டிக்கெட் இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயோ என்ன இது டிக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போ, சரி இப்போ எங்க எங்கிட்டயோ போய் சாப்பிட்லான்னு. ஸோ எங்களுக்கு வந்து வருமானம் போகுது, நாலு நாலு டிக்கெட்டு ஃபேமிலியோட போகுது. அதே மல்டிப்ளெக்ஸ்னால் சரி இந்த படத்துக்கு டிக்கெட் இல்லையா, சரி அந்த அதுக்கு போகலாம், அதுக்கப்புறம் இதுக்கு போகலான்னு சொல்லிட்டு. ஸோ மல்டிப்ளெக்ஸும் ஒரு நல்ல ஒரு இதுதான், ஒரு அட்வான்டேஜ் அட்வான்டேஜ்.
சார், இந்த தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சார் இருக்கு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது?
நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் கேட்குறாங்க, நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
சட்டம் ஒழுங்கு அதாங்க. இப்போ சட்டம் சட்ட காவல்துறை வந்து அவங்க வேலையை வந்து என்றைக்குமே வந்து சோர்வடையாமல் கா தினந்தோறும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கு தெரியும் அவங்க வந்து தூங்குறதே ஒரு டிசியாக இருக்கட்டும், ஒரு ஜாயின்ட் கமிஷனராக இருக்கட்டும், ஒரு ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஒரு கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலி லைஃப்பை மறந்துடுவாங்க. எனக்கு தெரியும், அது நான் பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
அவங்க பண்ணுற சேவை வந்து மிகப்பெரிய சேவை. அவங்க வந்து என்றைக்கும் என்றைக்குமே ஹாலிடே கிடையாது. ஃபோனு வந்து ரிங் இல்லை, ரிங்டோன் வந்து சைலண்டில் போட முடியாது. டக்குன்னு ஒரு ஃபோன் வந்ததுன்னா இப்போ எந்திரிச்சு போயிடணும். காலைல நாலு மணி எத்தனை மணிக்கு தூங்குறாங்கன்னு கூட தெரியாது. எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணி நேரம், சில நேரத்தில் வந்து
அதெல்லாம் ஓகே சார், அதெல்லாம் ஓகே சார். சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது?
இல்லை, அதான் சொல்கிறேன், அவங்க பண்ணுற அவங்க சேவை அவங்க பண்ணுற இதில் தான் சட்டம் கரெக்டாக போ. சில சில இடத்துல நடக்க வேண்டியது நடக்குது. அதான் நான் சட்
எங்கே பார்த்தாலும் கஞ்சா போகிற ப பறக்குது, வியாபாரம் அதிக அதிகமாக ஓடுது.
அந்த அதான் சொல்கிறேங்க. கஞ் இப்போ இவர் ஜாஃபர் சாதிக்கை பிடிச்சாங்க, எல்லாமே இது பண்ணாங்க.
அதை பற்றி நினைக்கிறீங்க?
இந்த போதைப் பொருள் வந்து மிக, நான் ஓப்பனாக சொல்கிறேன், போதைப் பொருள் வந்து இப்போ வந்து உள்ள பெரிய அளவில் அவங்களும் வந்து காவல்துறை சா சார்பில் அவங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நான் நிப்பாட்டுறாங்க. கன்சைன்மெண்ட் உள்ளே வரும்போது அது எப்படி வருது, அதை அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து.